முதற்கண் மணிமேகலை, தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணியுடைய தலைவர், நான் உங்களிடத்திலிருந்து கேட்கிறேன், இந்த போராட்டத்தில் தற்போதைய நிலைமை என்ன? உங்களின் வலுவான வாதங்களை, அந்த வரலாற்றை எங்களுக்கு தொகுத்து வழங்குங்கள். மணிமேகலை
தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக
சொல்.
தொடர் மறியல் போராட்டம் இன்றும் நாளையும் நடைபெறுகிறது.
நீ
இன்று தமிழகம் முழுவதும் மாவட்ட தலைநகர
மேடம் மணிமேகலை அம்மா, நீங்கள் தொடர்ந்து பேசுங்கள். உங்கள் பேச்சு எங்களுக்கு தொடர்ந்து வந்து கொண்டே தான் இருக்கும். இடையில் எந்த தடையும் இல்லை. நீங்கள் தொடர்ந்து வேகமாக பேசிக்கொண்டே இருங்கள்.
ஓகே சார், பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று தமிழகம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் தொடர் மறியல் போராட்டம் நடைபெற்றது.
சரி
மிகுந்த எழுச்சியோடு நடைபெற்றது.
சரி,
அதாவது நம் ஆசிரியர் அரசு ஊழியர்களின் வாழ்வாதார கோரிக்கை தான் எங்களுடைய பிரதான கோரிக்கை. தன்பங்
தொடர்ந்து பேசுங்கள், தொடர்ந்து பேசிக்கொண்டே இருங்கள்.
தன்பங்கேற்பு தன்பங்கேற்பு ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்துவேன் என்று மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தேர்தல் வாக்குறுதியிலே அளித்திருந்தார்கள். நாங்களும் ஆசிரியர்களும் அரசு ஊழியர்களும் இந்த அரசு வந்தால் எங்களுடைய கோரிக்கைகளை எல்லாம் நிறைவேற்றுவார்கள் என்ற நம்பிக்கையோடு அனைவரும் சேர்ந்து இந்த அரசை கொண்டு வந்தோம்.
ம் ம்
ஆனால் தேர்தல் வாக்குறுதியில் கூறியபடி எந்த ஒரு கோரிக்கையையும் இந்த அரசு நிறைவேற்றவில்லை என்பது ஆசிரியர்கள் அரசு ஊழியர்கள் மத்தியிலே ஒரு பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ம்
மாண்புமிகு முதல்வர் அவர்கள் சமீபத்தில் இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக ஒரு மூன்று நபர் குழுவை அமைத்திருந்தார்கள்.
ம்
அந்த குழு, எங்களுடைய கருத்து என்னன்னா, குழு அமைப்பதே வந்து ஒரு கிடப்பில் போடுவதற்கான ஒரு ஏற்பாடு அப்படிங்கிறது தான் எங்களுடைய கருத்து.
ம்
எங்களுடைய பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்துவதற்கு குழு தேவையில்லை என்பதுதான் நம்முடைய எங்களுடைய தமிழ்நாடு ஆசிரியர் தமிழ்நாடு ஆரம்பப்பள்ளி ஆசிரியர் கூட்டணியின் சார்பாக இந்த கருத்தை நாங்கள் முன்வைக்கிறோம். ஏன்னா தேர்தல் வாக்குறுதியில என்றைக்கும் குழு அமைப்போம் அப்படின்னு அவர் சொல்லவே இல்லை. அப்புறம் இந்த குழு வந்து செப்டம்பர்ல வந்து அவருடைய அறிக்கையை வெளிப்படுத்தும் வெளியிடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா எங்களுடைய கருத்து என்ன அப்படின்னா, இது செப்டம்பரில் கூட வெளிவருவதற்கான சாத்தியக்கூறு இல்லை. இதை கிடப்பில் போட்டு இன்னும் மேலும் இரண்டு மாதங்கள் வந்து நீட்டிப்பதற்கான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் எங்களுடைய இந்த கோரிக்கை என்பது நிறைவேறாமல் காலம் கடத்துகின்றதாக நாங்கள் வந்து எங்களுடைய தமிழ்நாடு ஆரம்பப்பள்ளி ஆசிரியர் கூட்டணியின் சார்பாக தான் இதை நாங்கள் வந்து பார்க்கிறோம். எனவே கவர்மெண்ட் வந்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்தும் என்ற நம்பிக்கை வந்து இன்றைக்கு ஆசிரியர்கள் மத்தியிலே குறைந்திருக்கிறது. அதனால்தான் இந்த போராட்டத்தை நாங்கள் வந்து Ditto Jack சார்பாக அனைத்து சங்கங்களும் தொடக்க கல்வித்துறையிலே இருக்கின்ற வலிமையான சங்கங்கள் அனைத்தும் இணைந்து இன்றைக்கு இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றோம். அனைத்து இடங்களிலும் அனைத்து மாவட்டங்களிலும் மிக வலுவாக இன்றைக்கு இந்த போராட்டம் நடந்திருக்கிறது. எனவே மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் உடனடியாக எங்களுடைய வாழ்வாதார கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும்.
பிறகு நூறு நாள் வேலை திட்டத்துல போய் ஆசிரியர்களும் அரசு ஊழியர்களும் பணி செய்கின்ற ஒரு துர்பாக்கியமான ஒரு நிலைமை இன்றைக்கு நீடித்துக் கொண்டிருக்கின்றது. எனவே இத்தகைய சூழலில் இருந்து ஆசிரியர்கள் அரசு ஊழியர்களை பாதுகாப்பதற்கான நடவடிக்கையை இந்த அரசு மேற்கொள்ள வேண்டும். ஏன்னா அறிஞர் அண்ணாவின் கொள்கைகளை மனதில் ஏந்தி செயல்பட்டு கொண்டிருக்கின்ற அரசாங்கம் பழைய காலத்துல வந்து அறிஞர் அண்ணா அவர்கள் நாங்கள் ஏற்கனவே உள்ள சங்க தலைவர்கள் போராட்டங்களை நகர ஈட்டுப்படி கொடுக்க வேண்டும் என்று முன்னெடுத்த போது அவரே வந்து நீங்கள் இப்படி சும்மா வந்து கேட்டா நாங்க வந்து கோரிக்கையை நிறைவேற்றிடுவோமா, சிஏஏ என்னாச்சு சிசிஏ என்னாச்சு என்று போராட்ட கோஷமிட்டு நீங்கள் பேரணியாக கோட்டையை நோக்கி வாருங்கள் நான் நிறைவேற்றுகிறேன் என்று சொல்லிவிட்டு அதன்படி நிறைவேற்றிய ஒரு மாபெரும் தலைவர். அவருடைய கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் இன்று நெஞ்சிலேந்தி ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற மாண்புமிகு முதல்வர் அவர்கள் எங்களுடைய கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் Ditto Jack சார்பில் இன்னைக்கு நாங்கள் வலிமையாக முன்வைத்திருக்கிறோம். அதே போல கடந்த ரெண்டாயிரத்தி ஆறிலிருந்து மத்திய அரசுக்கு இணையான ஊதியம் என்பது தமிழ்நாட்டில் உள்ள இடைநிலை ஆசிரியர்களிடமிருந்து பறிக்கப்பட்டிருக்கின்றது. இன்னைக்கு தமிழகத்திலேயே நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா மத்திய அரசுக்கு இணையான ஊதியம் வாங்குவதில் இடைநிலை ஆசிரியர்கள் தான் மத்திய அரசுக்கு இணையான ஊதியத்தை பெறாத ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு நாங்க இருந்து கொண்டிருக்கின்றோம். ரெண்டாயிரத்தி ஆறிலிருந்து போராட்டங்களை தொடர்ச்சியாக முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனா கூட அந்த மத்திய அரசுக்கு இணையான ஊதிய முரண்பாடுகளை எல்லாம் களையாமல் இன்றைக்கு இடைநிலை ஆசிரியர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அநீதி இழைக்கப்பட்டிருக்கின்றது. அதுலேயே பார்த்தோம் அப்படின்னா இடைநிலை ஆசிரியர்கள்லயே ரெண்டாயிரத்தி ஆறு ஆறுல நியமனம் பெற்ற ஆசிரியர்கள், ரெண்டாயிரத்தி பத்துக்கு மேல நியமனம் பெற்ற ஆசிரியர்கள், இவர்களுக்கிடையவே ஊதிய முரண்பாடு இருக்கின்றது. இப்ப இந்த முரண்பாடுகளை எல்லாம் களைந்து சம வேலைக்கு சம ஊதியம் அப்படிங்கிறது தான் எங்களோட நிலைப்பாடு. ஏன்னா அனைத்து மத்திய அரசுக்கு சம வேலைக்கு சம ஊதியம் அப்படிங்கிறதே மத்திய அரசுக்கு இணையான ஊதியம் தான். சம வேலைக்கு சம ஊதியம்னா ரெண்டாயிரத்தி ஆறுக்கும் ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்குள்ள ஊதியம் இல்லை, மத்திய அரசுக்கு இணையான ஊதியம் இடைநிலை ஆசிரியர்களுக்கு. ஏன்னா நாங்க வாங்கிக்கிட்டு இருந்த ஊதியம் நாற்பது ஆண்டுகளாக போராடி பெற்ற அந்த மத்திய அரசுக்கு இணையான ஊதியம். அப்ப அந்த ஊதியத்தை, மத்திய அரசுக்கான ஊதியத்தை, இணையான ஊதியத்தை இடைநிலை ஆசிரியர்களுக்கு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வந்து நாங்க வலுவாக வைத்திருக்கின்றோம். இந்த இன்னும் இரண்டு மூன்று மாதங்களுக்குள்ளாக Ditto Jack சார்பில் மிகப்பெரிய வலுவான போராட்டங்களை எல்லாம் மாநில மையம் முடிவெடுத்து அறிவிக்கும். அப்படிப்பட்ட போராட்டங்களையும் நாங்கள் முன்னெடுத்து கண்டிப்பாக இந்த தன்பங்கேற்பு ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்ய இந்த ஆட்சியாளர்களாகவே ரத்து ரத்து செய்வதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் நாங்கள் மேற்கொள்வோம். அதே போல இருநூத்தி நாற்பத்தி மூணு ஜிஓ, ஒரு ஐஏஎஸ் அதிகாரி போட்ட இந்த ஜிஓ ஜிஓவை அரசாணைகளை இன்றைக்கு வந்து ஒரு பள்ளி கல்வித்துறையிலே பணிபுரிகின்ற இந்த அஞ்சாயிரத்தி நானூறு தர ஊதியம், முதலாவதாக அந்த அஞ்சாயிரத்தி நானூறு தர ஊதியத்துக்கு வந்து ஐஏஎஸ் அதிகாரி போட்ட ஒரு அரசாணையை இன்றைக்கு பள்ளிக்கல்வித்துறையிலே வேலை பார்க்கிற ஒரு கிளர்க்கு தலையிட்டு இன்றைக்கு ஆடிட்டு தணிக்கை தடை என்ற பெயரிலே இன்றைக்கு பல்லாயிரக்கணக்கான ஆசிரியர்களை பணி ஓய்வு பெற விடாமல் தடுக்கின்ற சூழ்நிலை என்பது நிலவி வருகின்றது. அதே போல இருநூத்தி நாற்பத்தி மூணு ஜிஓவை வெளியிட்டு பெண் ஆசிரியர்கள் இந்த அரசாணையால் வந்து மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். முதல்ல ஒன்றிய அளவுல முன்னுரிமை என்பது இருந்தது. ஒன்றிய அளவுல முன்னுரிமை என்று சொல்லும் பொழுது பெண்ணாசிரியர்கள் தலைமை பதவி உயர்வு வந்து பதவி உயர்வில் செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தது. இன்னைக்கு மாநில அளவுல முன்னுரிமை அப்படின்னு சொல்லும் பொழுது ஒன்றிய அளவுக்குள்ளேயே செல்ல முடியாத பெண்ணாசிரியர்கள் திருநெல்வேலியிலிருந்து ஒரு பெண்ணாசிரியரை சென்னையிலோ அல்லது ஒரு மலைப்பகுதியிலோ ஒரு பெண்ணாசிரியருக்கு பதவி உயர்வு கொடுத்தா அந்த பெண்ணாசிரியர் அங்கு சென்று பணி செய்ய முடியுமா? பதவி உயர்வை ஏற்றுக்கொள்ள முடியுமா? அப்ப இது வந்து பெண்ணாசிரியர்களை பாதிக்கக்கூடிய ஒரு அரசாணை அப்படிங்கிறதான் நாங்கள் முன்வைக்கிறோம். இது பெண்ணாசிரியர்களுக்கு மட்டுமல்ல, ஆணாசிரியர்களுக்கும் இது வந்து பாதிக்கக்கூடிய அரசாணை தான். அதே போல மாணவர்களின் நலனை பாதிக்கக்கூடிய ஒரு அரசாணையாகவும் இது விளங்குகிறது.
சரி,
ஏன்னா ஒரு பகுதியில நாங்க ஒரு ஆசிரியர் ஒரு பகுதியில வேலை பார்க்கும்போது அந்த பகுதியில் உள்ள மாணவர்களினுடைய மனநிலை, அந்த சுற்றுப்புற சூழல் எல்லாத்தையும் கணக்கில் எடுத்து நாங்க அந்த இடத்துல பணி செய்வோம். இப்ப என்னைய கொண்டு போய் நான் புதுசா ஒரு மலை கிராமத்திலோ அல்லது சென்னையிலோ போடும்போது எனக்கு அந்த பகுதி மக்களை பற்றி தெரியாது, அந்த பகுதியில் மக்களுடைய வாழ்க்கை நிலை பற்றி தெரியாது, சுற்றுப்புற சூழலை பற்றி தெரியாது. அப்ப அதற்கு ஒரு உளவியல்ல வந்து அது ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அதே போல ஸ்லாங், ஒரு வட்டார வழக்கு கூட இன்றைக்கு மாணவர்களின் கற்பித்தலில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். இப்ப கன்னியாகுமரியில இருக்கிறவங்க பேசுற தமிழ் மொழிக்கும் சென்னையில இருக்கிறவங்க பேசுற அந்த லாங்குவேஜுக்கும் கூட வித்தியாசம் இருக்கும்.
கண்டிப்பா.
அது மாதிரி திருநெல்வேலியில பேசுற பேச்சு வட்டார வழக்குகள்லாம் வேற மாதிரி இருக்கும். அப்ப அந்த ஆசிரியர்களை கொண்டு வந்து வேற ஒரு இடத்தில் நாங்கள் பணிபுரியும் பொழுது அந்த மாணவர்களினுடைய கல்வித்திறன், எங்களுக்கு கற்றல் கற்பித்தல்லையே ஒரு இடையூறு ஏற்படும்.
கண்டிப்பா.
அப்ப அந்த இருநூத்தி நாற்பத்தி மூணு ஜிஓவை வந்து உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கை.
மணிமேகலம்மா, முதல் கட்ட கருத்தை ரொம்ப வீரியமாக வைத்தீர்கள்.
ஆ சொல்லுங்க.
எங்களுடைய ஆளுமையாக ஐயா சுப்பிரமணியன் ராமசுப்ரமணியன் ஐயா உங்களுடைய விவகாரத்தை அவங்க செஞ்சாங்க. இப்போ நம்ம அந்த ஜாக்டோ, அதாவது தமிழகத்தினுடைய தமிழ்நாடு ஆசிரியர் கூட்டணியுடைய சாந்தகுமார் அவர்களும் வைத்தார்கள். நீங்கள் மறுபடியும் இரண்டாவது கருத்தை என்ன சொல்ல போகிறீர்கள்?
எங்களுடைய கருத்து என்ன அப்படின்னா, பழைய ஓய்வூதிய திட்டத்திற்கு இந்த குழுவே தேவையில்லை அப்படிங்கிறதா. நிதி சுமை அப்படிங்கிறதெல்லாம் தேர்தல் வாக்குறுதியில சொல்றதுக்கு முன்னாலேயே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கா இல்லையா, தேர்தல் நிதி சுமை இருக்கு அப்படிங்கிறதெல்லாம். அப்ப அப்ப சொல்லவே இல்லை, குழு தேவை அப்படிங்கிறத சொல்லவே இல்லை. அதே போல இன்றைக்கு தமிழகத்தை பொறுத்தவரையில இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு எந்த தடையும் இல்லை. ஏன்னு கேட்டா இவங்க பிஎஃப்ஆர்டிஏல அந்த ஓய்வூதிய ஒழுங்காற்று நிதி ஆணையத்திலேயே நம்ம வந்து இணையவில்லை. அப்ப இதை இப்ப ஓய்வூதிய பிஎஃப்ஆர்டிஏல இணைந்த மாநிலங்களே வந்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை நாங்கள் அமுல்படுத்துகிறோம் என்று பல்வேறு மாநிலங்கள் இன்றைக்கு முன்வந்திருக்கின்றன. அதிலேயும் கூட மத்திய அரசு பிஎஃப்ஆர்டிஏல வந்து இணைக்கப்பட்ட அந்த தொகையை, போடப்பட்ட தொகையை நாங்கள் திருப்பி தரமாட்டோம் அப்படின்னு ஒரு செக் வச்சிருக்கிறதுனால அவங்களுக்கு கொஞ்சம் இடர்பாடுகள் இருக்கு. ஆனா தமிழகத்திற்கு எந்த இடர்பாடும் கிடையாது. ஏன்னா பிஎஃப்ஆர்டிஏல இணையவே இல்லை. அப்படிங்கும் போது எங்களுக்கு அந்த பழைய நான் வந்து போராடி பெற்ற உரிமைகள் அவ்வளவு, எதையுமே புதிதாக எந்த கோரிக்கையுமே நாங்க வைக்கல. நான் எங்ககிட்ட இருந்து பறிக்கப்பட்ட உரிமைகளை தான் நாங்க மீண்டும் கேட்கிறோம். அதே போல இன்றைக்கு வேறு வேறு தளத்துல இருந்து இந்த குழந்தைகள் வர்றாங்க. எல்லாருக்கும் சிறப்பாக இன்றைக்கு அரசு பள்ளி ஆசிரியர்கள் பணிபுரிகிறோம் அப்படிங்கிறதையும் ஐயா சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷம். அதே போல இன்றைக்கு தமிழக அரசும் பல்வேறு திட்டங்களை இன்னைக்கு முன்னெடுத்திருக்கிறது. காலை உணவு திட்டம் இதெல்லாம் முன்னெடுத்திருக்கிறாங்க. அப்படிப்பட்ட திட்டங்களை கூட நாங்கள் வரவேற்கிறோம். ஆனா எங்களுடைய கோரிக்கைகள், வாழ்வாதார கோரிக்கைகள், போராடி பெற்ற உரிமைகள், மத்திய அரசுக்கு இணையான ஊதியம். இன்னைக்கு ஒரு ஐயா சொன்னாங்க, இன்னைக்கு நல்ல நிலைமையில ஆசிரியர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு. ஆனா அந்த நிலைமை என்பது இன்று பறிக்கப்பட்டிருக்கின்றது. போராடி பெற்று வாங்கணும் அந்த மத்திய அரசுக்கு இணையான ஊதியத்தை. ரெண்டாயிரத்தி ஆறில் பறிக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து இன்னைக்கு நாங்க போராடிக்கிட்டு இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபதுக்கு மேலேயோ இருபத்தி ரெண்டுக்கு மேலேயோ நாங்க போராடிக்கிட்டு இருக்கல. அப்படிங்கும் போது ரெண்டாயிரத்தி ஆறிலிருந்து தொடர்ச்சியாக நாங்கள் போராட்டங்களை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். எந்த தீர்வும் இதுவரைக்கும் கிடைக்கவில்லை அப்படிங்கிறது தான் எங்களுடைய வேதனைக்குரிய விஷயமாக இருக்கிறது. இன்னைக்கு ஆட்சியாளர்கள் வந்து பழைய முறையில தன்மையோடு சங்க தலைவர்களை அழைத்து பேசி இந்த கோரிக்கைகளை எல்லாம் நாங்கள் நிறைவேற்றுகிறோம் என்று சொன்னார்கள் என்றால் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம்
சொல்லி ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அதை நிறைவேற்ற வேண்டும். ஆனா இதுவரைக்கும் அப்படி நிறைவேற்றல. பனிரெண்டு கோரிக்கைகளை நாங்கள் ஏற்றுக்கொண்டுள்ளோம் என்று இரண்டு இயக்குநர்கள் தலைமையில வந்து போராட்ட களத்திற்கே வந்து உறுதி கொடுத்தார்கள், Ditto Jack போராட்ட களத்துல. ஆனா எந்த ஒரு கோரிக்கை, ஒரு இரண்டு கோரிக்கைகள், அதாவது ஏ ஒன் போறது எம்இஸ் பணிகளை பார்ப்பதற்காக ஒரு இன்ஸ்ட்ரக்டர் போட்டாங்க. ஆனா வாழ்வாதார கோரிக்கையாக இருக்கின்ற எந்த ஒரு கோரிக்கையையும் இதுவரை நிறைவேற்றாதது மட்டுமல்ல, பல்வேறு தாக்குதல்கள் இன்றைக்கு ஊக்க ஊதிய உயர்வை ரத்து செய்வது, பதவி உயர்வுக்கு இன்னைக்கு டெட்டு தேவை அப்படிங்கிறது உச்ச நீதிமன்றத்துல வழக்கில் இருக்கிறது. அதனால பல்வேறு பள்ளிகள்ல வந்து தலைமை ஆசிரியர் இல்லாமலேயே இன்றைக்கு இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு அவலமான ஒரு நிலையில தான் இன்னைக்கு பள்ளிக்கல்வித்துறை செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. ஏன்னா இதை வந்து பள்ளிக்கல்வித்துறையினுடைய அந்த வழக்கு வந்து டெட்டுக்கு பதவி உயர்வுக்கு டெட்டு தேவைங்கிற வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இருந்தால் அதை விரைந்து முடிக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கு? தமிழக அரசுக்கு இருக்கிறது. பள்ளியில மாணவர்களின் நலன் கருதி அந்த வழக்கை விரைந்து முடித்து பதவி உயர்வுகளை வழங்க வேண்டும். அது தலைமை ஆசிரியர் பதவி உயர்வு, பட்டதாரி ஆசிரியர்கள் பதவி உயர்வுகளை வழங்கி அந்த பள்ளி வந்து சிறப்பாக செயல்படுவதற்கு, தமிழ்நாடு கல்வியிலேயே மிகச் சிறந்த மாநிலமாக திகழ்வதற்கு இத்தகைய நடவடிக்கைகளை அரசு மேற்கொள்ள வேண்டும். ஆனா இதுவரையிலோ அரசு வந்து நாங்க வந்து பதவி உயர்வுக்கு டெட்டு தேவையில்லை என்பதை கொள்கை முடிவாக அறிவிக்கிறோம் என்று இதுவரையிலும் எந்த இடத்திலையும் சொல்லல. கொள்கை முடிவாக அறிவித்து அதை உச்ச நீதிமன்றத்தில் தெரிவித்து விரைந்து வழக்கை முடிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய எண்ணம். ஏன்னா எத்தனை பள்ளிகள் தலைமை ஆசிரியர் இல்லாமல் இயங்கிக் கொண்டிருக்கிறதுனால மாணவர்களின் கல்வி திறன் என்பது மிகுந்த மோசமான சூழ்நிலையில இருக்கு.
ம்
ஒரு தலைமை இல்லாம ஒரு பள்ளி இயங்கிக் கொண்டிருக்குது. ஓராசிரியர் பள்ளிகளாக பல்வேறு பள்ளிகள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. இன்னைக்கு ஒரு ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு பணியிடங்கள் மட்டுமே நிரப்பப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் காலி பணியிடங்களை பார்த்தீங்க அப்படின்னா எட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர் பணியிடங்கள் இன்றைக்கு காலி பணியிடங்களாக இருக்கின்றது. டெட்டு தேர்வுல பாஸ் பண்ணி நியமன தேர்வும் எல்லாம் அட்டன் பண்ணி சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன்லாம் முடிவு பெற்ற பிறகு கூட அவர்களுக்கு இன்னும் நிரந்தரமாக ஆணை வழங்கப்படாமல் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஆசிரியர்களை வந்து நிரந்தரமாக இன்றைக்கு பணியிடத்திலே அமர்த்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. ஏன்னா இன்றைக்கு பத்தாயிரம் பன்னிரெண்டாயிரத்துல அவுட் சோர்சிங் எஸ்என்சி மூலமா எடுக்கிறது, பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர்கள் மூலமாக ஒரு ஆசிரியரை நியமிப்பது என்பது கேலிக்குரிய விஷயமாக இருக்கிறது.
ம் ம்
ஏன்னா ஒரு கல்வித்துறை என்பது இதை வந்து இவங்க செலவு கணக்கிலேயே பார்க்க கூடாது. கல்வி என்பது ஒரு முதலீடு, வருங்காலத்திற்கான ஒரு முதலீடு, கல்விக்கு செலவு பண்றது எல்லாமே. அப்ப இந்த இடத்துல வந்து நிரந்தரமாக ஆசிரியர்களை நியமனம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது.
நன்றி.
அந்த காலி பணியிடங்கள் அனைத்தையும் நிரப்ப வேண்டும்.
மணிமேகலா அம்மா, சுருக்கமாக ஒரே ஒரு கருத்து நெல்லையிலிருந்து.
ஐயா வந்து டெட்டு வந்து இப்ப நிறைய பள்ளிகள்ல தலைமை ஆசிரியர் இல்லாதனால மாணவர்களின் கல்வித்தரம் பாதிக்கப்படுது அப்படிங்கிறதுனாலதான் நாங்க வந்து எத்தனையோ விஷயங்களுக்கு அரசு வந்து கொள்கை முடிவெடுத்து அறிவிக்கிறாங்க. ஆனா அதே போல இதற்கும் ஒரு கொள்கை முடிவெடுத்து அந்த பதவி உயர்வு என்பதை வாய்ப்பை வழங்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய கருத்தாக நாங்க இன்னைக்கு வலுவா முன்வைக்கிறோம். அதே போல மேற்படிப்புக்கு இப்ப சொல்லாததை செய்வோம் அப்படின்னு சொல்றதை செய்வோம் அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு சொல்லாததையும் செய்வோம் என்று சொல்லிவிட்டு சொன்னதையெல்லாம் செய்யல, சொல்லாததை செய்திருக்கிறார்கள். இருநூத்தி நாற்பத்தி மூணு ஜீவோவை போட்டு பெண்ணாசிரியர்களுடைய பதவி உயர்வு வாய்ப்பை பறித்திருக்கிறார்கள்.
வெரி குட்,
மாணவர்களின் கல்வி நலன் பறிக்கப்பட்டிருக்கின்றது. இன்னைக்கு இன்சென்டிவ் எல்லாம் இன்னைக்கு மேற்படிப்புக்கு இன்சென்டிவ் கிடையாது அப்படிங்கிறது பல்வேறு விஷயங்கள் இன்னைக்கு சொல்லாததையெல்லாம் செய்து இன்றைக்கு ஆசிரியர்களை வந்து ஒரு மன உளைச்சலுக்கு தள்ளி இருக்கிறார்கள். அதே போல நாங்க யாருமே ஓட்டு போட மாட்டோம் அப்படின்லாம் யாரும் மிரட்டல. நிருபர்கள் கேட்டிருப்பாங்க, இது அதுல எதிரொலிக்குமா அப்படின்னா கண்டிப்பாக ஒன்று பல்வேறு மனநிலையில் உள்ள ஆசிரியர்கள் இருக்கிறார்கள்.
கண்டிப்பா.
ஆசிரியர்களுடைய மனநிலையை பொறுத்து அவர்களுடைய தேர்தலில் அவங்க என்ன முடிவெடுக்கிறாங்க அப்படிங்கறதெல்லாம் மாறும். அப்ப அதை தான் நாங்க சொல்லியிருப்போமே ஒழிய அரசை வந்து மிரட்டுகிற போக்கில் ஆசிரியர்கள் யாரும் பேசுவது கிடையாது.
நன்றி. சரி,
அதை முதல்ல தெளிவா புரிஞ்சுக்கணும். இது வந்து நாங்க வந்து அரசுக்கு எங்களுடைய கோரிக்கைகளின் கவனத்தை வந்து ஈர்ப்பதற்காக, முதலமைச்சரோட கவனத்தை ஈர்ப்பதற்காக இந்த போராட்டம் நடக்கிறது. மாணவர்களின் நலன் கருதி பல்வேறு விஷயங்களை நாங்க தொடர்ச்சியாக போராடும் பொழுது அமைச்சர் அவர்கள் வந்து இருந்த எங்களுடைய போராட்ட களத்திற்கே வந்து வாக்குறுதி அளிச்சிருக்காங்க. அதனால இன்னும் ரெண்டு மாசத்துல வந்து நீங்க பாசிட்டிவா ஏன் நினைக்கல, ஏன் நெகட்டிவா திங்க் பண்றீங்க அப்படின்னு கேட்டா, நாங்க நாலு வருஷமா பாசிட்டிவா திங்க் பண்ணி தான் நாங்க அமைதியாக இருந்தோம்.
கண்டிப்பா கண்டிப்பாக.
ஆனா இப்ப எதையுமே நம்பிக்கை நம்ப நாங்க எங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கைத்தன்மை இல்லாம போயிருச்சு.
நன்றி மணிமேகலை அம்மா.
ஏன்னா நாலு வருடமாக எந்த ஒரு கோரிக்கையும் நிறைவேற்றவில்லை அப்படிங்கிறதுனாலதான் இன்றைக்கு போராட்ட களத்துக்கு நாங்க வந்திருக்கிறோம்.
ரைட் ரைட் ரைட்.